ஒட்டுமுடி வைக்கலாமா? அனுமதி இருக்கா மார்க்கத்துல? இல்ல. ஏன் இல்ல? புகாரிலே சொல்லப்பட்டிருக்கு, ரசூல்லா சொல்லியிருக்காங்க, ஒட்டுமுடி வைக்கிறதுக்கு அனுமதி இல்ல. கணவர் வந்து சொல்றாரு ஒட்டுமுடி வைக்க சொல்றாருன்னு போய் ஒரு பெண் கேட்கும்போது இல்லை, இறைவன் தடுத்த விஷயம், அனுமதி இல்லைன்னு சொல்லி அனுப்பியாச்சு. இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி காட்டுறதுக்கு அனுமதி இல்லை. அப்ப இந்த இமை ஒட்டுறாங்களே, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி, லென்ஸ் வைக்கிறாங்களே, நகம் ஒட்டுறாங்களே, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி காட்டுற, இந்த ஒட்டுமொத்த அடையாளம் தெரியாம மாத்திர மேக்கப், ப்ரொஃபஷனல் மேக்கப் இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி காட்டுறதுதான். அந்த முகம் கிடையாது நமக்கு. கழுவுன பிறகு வேற முகம், இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி காட்டுறது. நீங்க வந்து ஒரு லைட் டச்சப் என்னென்ன பண்ணணுமோ பண்ணி ஒரு ஒரு சிறிய அலங்காரம் பண்றது அப்படிங்கிறது மார்க்கத்துல அனுமதி உண்டு. அலங்கரிச்சுக்க அனுமதி உண்டு. அதுக்கு ஹலாலா இருக்கணும், அதுல எந்த கெமிக்கல்ஸும் இல்லாம இருக்கணும், அதை அந்நிய ஆண்கள் யாரும் பார்க்காம இருக்கணும், அதை வெளியே காட்டாம இருக்கணும். அந்த அலங்காரத்துக்கு அனுமதி உண்டு. அழகா இருக்கலாமே. என்ன நோக்கத்துல இந்த பிள்ளைகள் அடையாளம் தெரியாம மேக்கப் பண்றாங்க, அதுக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் செலவு பண்றாங்க. ப்ரொஃபஷனல் மேக்கப் நிக்காஹ் அப்படின்னா நாற்பதாயிரத்துல இருந்து நாலு லட்சம் வரைக்கும் இன்னைக்கு சராசரியா மிடில் கிளாஸ் கிட்ட வாங்குற ஒரு பேமெண்ட், அதுக்கு மேலேயும் இருக்கு பேமெண்ட். மிடில் கிளாஸ்ல ஏழைகள்கிட்ட வாங்குற பேமெண்ட் நாற்பதாயிரம் முதல் நாலு லட்சம் வரை. என்னுடைய உம்மத்துக்கள் செல்வத்தால் சோதிக்கப்படுவார்கள் ரசூல்லா தேம்பி தேம்பி அழுதாங்களாம். நம்மளாம் ரசூலின் உம்மத்துகள் தான், கலிமா சொல்லியிருக்கோம், ரசூல்லாவுக்கு சலவாத்து சொல்றோம். ஆனா இந்த மாதிரி பிரைடல் மேக்கப்களை எல்லா இடத்துலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பொண்ணு ஆசைப்படுறா, பொண்ணு ஆசைப்படுறா, பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டுட்டா பொளிச்சுன்னு வைங்கிற நான். பெற்ற தாய்மார்களை தான் நாங்க கேட்கிறோம், பொளிச்சுன்னு வைங்க. இப்படி நான் பேசினா என்ன கமெண்ட்ல வந்து எல்லாரும் சொல்றாங்க, ஏன் நீங்க டென்ஷன் ஆகுறீங்க, ஏன் நீங்க இவ்வளவு கடுமையா பேசுறீங்க, ஏன் கோவப்படுறீங்க, ஏன் வைத்தறிச்சப்படுறீங்க, ஏன் கத்துறீங்க, ஏன் கண்ணியமற்ற முறையில பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஸ்ட்ரைட்டா கேட்கிறேன், இப்லீஸுக்கு என்ன கண்ணியம்? எங்கள் பிள்ளைகளை அவங்களோட ஈமானை சோதிக்கிற, அவங்களுடைய ஈமான்ல ஓட்டை விழுக வைக்கிற, அறிவை நோக்கி நகர விடாமல் அலங்காரத்தின் பின்னால் போக வைக்கிற இப்லீசுகளுக்கு என்ன கண்ணியம்? இப்லீஸ் அவர்களே, உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்லீஸ் அவர்களை இந்த பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துகிறோம். இப்லீஸ் அவர்கள் மிக சிறப்பாக சைத்தானோட படையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறனால இப்லீஸ் அவர்கள் நல்லா இருக்கணும்னு நாங்கள் வாழ்த்துகிறோம். அஸ்தக்ஃபிருல்லா. இப்படி நாங்கள் நாங்கள் கண்ணியமா பேசணுமா? வழக்கமாத்த கொரியர் பண்ணுவோம் தான் பேசுவோம். சர்வ சாதாரணமாக ஏழை வீட்டு பெண்கள்லாம் இன்னைக்கு நான் மேக்கப் படிக்க போறேன், பதினஞ்சு நாள் போய் தங்கி அங்கேயே சாப்பிட்டு நான் பதினஞ்சு நாள் கழிச்சு வரும்போது ஒரு பெட்டியோட வருவேன். என்ன மேக்கப் ஆர்டிஸ்டோட நான் வருவேன். நான் வந்து போய் மேக்கப் போட ஆரம்பிச்சிருவேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா போயிட்டோம்னா நான் வந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறேன். நான் சொந்த காலில் நிற்பேன். என்னை வந்து இந்த என்னோட கணவரை ஏமாத்திட்டு போயிட்டாரு, நான் விதவையாகி நிற்கிறேன், நான் ஆதரவற்று நிற்கிறேன், நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆயிட்டேன்னா நான் பொழைச்சிக்கலாம், நான் ஒரு பெரிய ஆளாயிரலாம், அவார்டு வாங்கலாம், இந்த உலகத்துல சாதித்த பெண்மணி ஆக முடியும். அதுக்கு நான் ஊரா வீட்டு பிள்ளைகளோட படத்தையெல்லாம் என்னோட இன்ஸ்டாகிராமில் போடணும், என்னோட யூடியூப்ல போடணும், என்னோட அலங்காரம் இப்படி இருக்கு பாருங்க, இதே மாதிரி புக் பண்ணுங்க நீங்களும் அப்படின்னு நான் எல்லாத்தையும் போடணும். அத்தனையும் ஹராம்.
அத்தனையும் ஹராம். பேண்ட் சட்டை போட்டு கொண்டு திரியிறாளுங்க இந்த மேக்கப் சொல்லி கொடுக்குற பிள்ளைகள். முஸ்லீம்கள் சும்மா தலைக்கு மட்டும் துணியை சுத்தி கொண்டு வர்றது, ஆள் அடையாளம் தெரியாமல் மேக்கப்பு. துபாய் சிங்கப்பூரின் வெளிநாடுகளுக்கு போய் ஆடாத ஆட்டம் இல்லை. வெறும் டிஷர்ட் பனியன் பனியனையும் ஒரு ட்ராக்ஸ்ன்னு சொல்ற ஒரு பேண்ட்டையும் மாட்டிக்கொண்டு குடுகுடுன்னு ஒரு பெட்டியை தூக்கி கொண்டு ஃப்ளைட் ஏறுறது, அதுல பல விளாக்ஸ் போடுறது, இதெல்லாம் பார்த்துட்டு இவங்கள மாதிரி நாங்களும் போய் அவார்டு வாங்க போறோம். ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு ஷீல்டு, இதுக்கு பேர் அவார்டு. என்ன நீங்க சொல்லுவீங்க? நல்லா நோஸ் பீஸ் போட்டு ஹிஜாபோட ரொம்ப பேணுதலா கிராமத்துல இருந்து பிள்ளைகள் பயந்து பயந்து போகுது. ஐயோ வெளியூருக்கு போக போறோம், பதினஞ்சு நாள் தங்க போக போறோம், புதுசா நாங்க போயிருக்கோம், இதை பத்தி பெருசா எதுவும் தெரியாது, பாதுகாப்பா இருக்குமா, இப்படியெல்லாம் பல கவலையோட ஒரு வித இரையச்சத்தோட அரகர இரையச்சத்தோட பிள்ளைகள் போறாங்க. வெளியே வரும்போது எல்லாத்தையும் உதுத்துட்டு வந்துடுறாங்க. அழகா டிக்கெட்டை காட்டுறாங்களே, டிக்கெட்டை காமிச்சிட்டு காமிச்சிட்டு பிள்ளைகள் போறாங்க. ஏதோ மியூசியம் போறாங்க போல அப்படின்னு பார்த்தா எல்லாம் சினிமா தேட்டர், தேட்டர்ல படம். இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகள் இவங்களை கூட்டு போறாங்க, சினிமா தேட்டரை காட்டுறாங்க. இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகள் இந்த பிள்ளைகளை எல்லாம் கூட்டிக்கிட்டு வெளியே போய் இந்த உலகம், இந்த மால் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, காஸ்ட்லியான இந்த உலகம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, வகை வகையா சோறு போட்டு இந்த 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 பஃபெட் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, உங்களை நாங்கள் எவ்வளோ ரிச்சா மாத்திருக்கோம் பார்த்தீங்களா, எங்க வீட்டில் பழைய சோறுக்கு வழி இல்லை, இந்த பிள்ளை போய் பஃபெட்ல சாப்பிட்டு வந்துட்டு நானும் பெரிய பணக்காராகி இது மாதிரி பஃபெட்லேயே டெய்லி சாப்பிடணும், நானும் இது மாதிரி பணக்காரியாகி இது மாதிரி மாலுக்கு எக்ஸ்கலேட்டர்ல ஏறி போகணும், நானும் பணக்காரியாகி இது மாதிரி சூட்கேஸை உருட்டிக்கிட்டு ஃப்ளைட் ஏறி நானும் வீடியோ போடணும், நானும் பணக்காரனாகி தீர்வேண்டா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய உலகத்தை இவங்க காட்டுறாங்க பார்த்தீங்களா. அதில் ஒருத்தி சொல்றா, இஸ்லாமிய சமூகத்துல ஒரு பெண்ணாக இருந்துகிட்டு ஒருத்தவங்க வெளியே வந்து இவ்வளோ பெரிய சாதனை சாதிச்சிருக்காங்கன்னா எங்க அக்கா மட்டும்தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் பத்தி ஒருத்தி பேசுறா. யாரை தலைவியா ஏற்கிறாங்க? ஒரு இப்லீஸை தலைவியாக ஏற்கிறாங்க. அவங்களோட பேஜுக்குள்ள போனா ஏகப்பட்ட செக்ஸ் டான்ஸ் இருக்குது, இந்த குத்து பாடல்கள்னு பார்கள்ல ஆடக்கூடிய டான்ஸ் இருக்கு. அந்த பார் டான்ஸுக்கு அங்க அசைவுகளோட புள்ள ஆடின டான்ஸை போட்டு எங்களோட மேக்கப்பை புக் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்கு போற இடங்களை தான் எங்க தலைவின்னு இந்த பிள்ளைகளை ஏற்றுக்கொள்றாங்க. பார்க்குற நமக்கு எப்படி இருக்கும்? முஃமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு, நன்மையை விதைக்க தீமையை தடுக்கன்னு வாழ்ந்து கொண்டிருக்க நமக்கு, பெண் பிள்ளைகள் பாதுகாப்புன்னு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு, இஸ்லாம் தான் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கான ஒரே வழின்னு இஸ்லாத்தை நம்பி வந்த நமக்கு நடக்கிற கூத்தெல்லாம் பார்க்கும்போது போர்னு அறிவிக்க வேண்டி இருக்கா இல்லையா? அறிவிச்சோம் போர். பார்ப்போம், உங்களுக்காச்சும் எங்களுக்காச்சும் பார்ப்போம். இனி எந்த எந்த பெண் தன்னோட நிக்காவுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் கூப்பிட்டு ப்ரொஃபஷனல் மேக்கப் பண்றாங்களோ அது ஹராம் அப்படின்னு அறிவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். எப்படி உங்க மேக்கப்புக்கு நீங்க ஒரு லட்சம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபாய், எண்பதாயிரம் ரூபாய் எப்படி கொடுக்குறீங்க? அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பலஸ்தீன் பிள்ளைகளுக்கு கொடுத்தால் தண்ணி இல்லாம சாக போற ஒரு பிள்ளைய நம்மளால காப்பாத்தல. ஒரு லிட்டர் தண்ணி ஆயிரம் ரூபாய்க்கு மேல விக்குது, தண்ணி கிடைக்கல. எழுபது ட்ரக்குகள் அனுப்ப வேண்டிய இடத்துல மூணு ட்ரக்கு மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. மிச்சம் இருக்க அறுபத்தி ஏழு ட்ரக்கை வெளியே அனுப்புறாங்க, வெளியே அனுப்புறாங்க, உள்ள அனுமதிக்கிறது இல்ல.
பதினாலாயிரம் பிள்ளைகள் ஒரே நாள்ல செத்து போனாங்க. ஐநா சபை அதை ஒரு மாசத்துக்கு முன்னாடி அறிவிக்குது. இதே நிலைமை பலஸ்தீனில் தொடர்ந்தால் அடுத்த மாதம் இந்நேரம் பதினாலாயிரம் பிள்ளைகள் மரணித்து போயிருப்பார்கள் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாங்க. நடந்தது. பதினாலாயிரம் பிள்ளைகளும் சொர்க்கத்துக்கு போனது. உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல அவங்களாம் இருப்பாங்க சிறப்பா. இதை பார்த்து கொண்டும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் ப்ரொஃபஷனல் மேக்கப் போடுறேன்னு ஒரு முஸ்லீம் பிள்ளை சொல்றா, பிள்ளை ஆசைப்படுறான்னு தாய் தகப்பன் செஞ்சு கொடுக்குறாங்கன்னா நம்ம எங்க போவோம் சொல்லுங்க? நம்ம எங்க போவோம்? செல்வத்தால் சோதிக்கப்படுறவங்களா ஆகி நம்ம வந்து நஷ்டவாளி ஆகணுமா? இறைவன் கொடுத்த செல்வத்துல நிறைய நற்காரியங்கள் செஞ்சு சொர்க்கத்தை அடையணுமா? இதான் எங்களோட கேள்வி. சொர்க்கத்துக்கு போக தாங்க நம்ம வேலை செய்யணும். இங்க யாரும் வாழ வந்தோமா கிளம்ப வந்தோமா? எல்லாருமே கிளம்ப தான் போய் வந்திருக்கோம். யாரும் வாழ்றது இருந்து இங்க ஸ்டே பண்ணி நல்லபடியா இங்க இருக்கிறதுக்குலாம் யாரும் வரல. இது ஒரு சோதனை களம், டெஸ்ட். அல்லாஹ் ஒரு பரீட்சையை வச்சிருக்கிறான். அந்த பரீட்சை எழுதுறதுக்காக வந்திருக்கோம், போயிருவோம் சீக்கிரம். அப்போ சமூகம் அழுதுகிட்டு தான் கிடக்கு. என்ன செய்யறது? வெளியே சொல்லியோ சொல்லாமலோ சமூகத்தினுடைய அழுகை மிகப்பெரிய மோசமான அவலம். பலஸ்தீனில் நடக்கிற காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு அப்படி நிக்கா ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக ஏழை பிள்ளைகளுக்கும் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு எதையாவது கொடுத்துட்டு சிம்பிளா நிக்காக முடியும். தயவு செய்து ப்ரொஃபஷனல் மேக்கப்புக்குன்னு ஆயிரக்கணக்கான காசு செலவு பண்ணாதீங்க. மேக்கப்பே யாருக்கும் பண்ண தெரியல, ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியல, சொந்தக்காரங்களுக்கும் தெரியலனா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க. ஏன்னா அது ஒண்ணுதான் எனக்கு செய்யல. அதையும் எப்படி நீட்டா மேக்கப் பண்றது, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம எப்படி பிள்ளையை நீட்டா தயார் பண்றது, நாங்க வந்து வேணா அதுக்கும் நாங்க சொல்லி கொடுத்துட்டு போறோம். என்ன அநியாயமா இருக்குது. இதுக்கு எதிரான ஒரு போர் அப்படின்னு நம்ம தொடங்கும் போது நிறைய எதிர்ப்புகள், விமர்சனங்கள், கல்லடிகள், சொல்லடிகள், கொலை மிரட்டல்கள் எல்லாவற்றையும் கடந்து கொண்டுதான் இதை எதிர்த்து போய்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் என்ன செய்ய போறீங்க? இந்த போர்ல நீங்க எப்படி பங்கேற்க போறீங்க? நீங்க வாள் எடுக்க வேண்டாம், இல்ல எங்கேயும் போய் பேச வேண்டாம், யாரையும் எதிர்க்க வேண்டாம். நீங்க எப்படி பங்கேற்க போறீங்க? நம்ம தடுத்துக்கொள்ளலாம்ல. நம்பர் ஒன், நம்ம வீட்டுல நம்ம தடுத்துக்கொள்ளலாம். நம்ம பிள்ளைகளுக்கு அதை பற்றி எடுத்து சொல்லி தடுக்க சொல்லலாம். இதை தடுத்துக்கோங்கன்னு மத்தவங்க சொந்தக்காரங்களுக்கு எடுத்து சொல்லலாம். சொல்லாமா இல்லையா? இன்ஷா அல்லாஹ். இங்க வந்திருக்க அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ப்ரொஃபஷனல் மேக்கப்புங்கிற இப்லீஸ் கிட்ட இருந்து விடுதலை தரட்டும். ஆமீன். ரொம்ப கடுமையான விஷயங்களை எல்லாம் பார்க்குறோம். அதுல ஒரு சதவீதம் மட்டும் தான் எங்களால சொல்ல முடியுது. அவ்வளவுதான் நேரம் இருக்கு. இங்க இருக்க எல்லாரும் செக் பண்ணுங்க, உங்களோட ஃபர்தால ஸ்டோன் இருக்கான்னு பாருங்க, உங்களோட ஹிஜாப்ல ஸ்டோன் இருக்கான்னு பாருங்க. சின்ன பிள்ளைகளோடதுல கண்டிப்பா இருக்குது பெரும்பாலும். ஏன் மதரசா பிள்ளைகளுக்கு மட்டும் பிள்ளைன்னு நீங்க மட்டும் நீங்களும் ஸ்டோன் போட்டு வாங்க.
மதரசா அனுமதிக்கல. ஏன் அனுமதிக்கல? இப்படிதான் இருக்கணும். ஏன் ஒரு நாள் கல்லை ஒட்டுறது? ஏன் மதரசாக்கு மட்டும் என்னவா? அப்ப மத்தவங்களாம் என்ன? ஏங்க இப்ப மதரசா பிள்ளைகள் சொல்லுங்க, ஏன் வந்து உங்களுக்கு மட்டும் பிளைனை போட்டு இது பண்ணி கொடுமைப்படுத்தி மித்தவங்களாம் ஜாலியா ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணி நல்லா டிசைன் டிசைனா போடும்போது உங்களுக்கு மட்டும் என்னவா யூனிஃபார்ம் வேண்டி கிடக்கு? நாளைலேருந்து எல்லாம் ஸ்டோன் போட்டுவாங்க மதரசா பிள்ளைகள். ஆ சின்ன பிள்ளைகள் சொல்லுங்க, மதரசா படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஏன் ஸ்டோன் வச்சு போட்டா என்ன? வீட்டில் போய் ஸ்டோன் வச்சு தான் போடுறீங்க, வெளியே எங்கேயா போகும்போது ஸ்டோன் வச்சு தான் போடுறீங்க. அதெல்லாம் மதரசாக்கு மட்டும் எங்க வந்தாலும் நீங்க அதே தான். அப்படி மதரசா பிள்ளைலாம் அப்படியா? எல்லாம் லெஹங்கா ஆளுக்கு நாள் வச்சிருக்காளுங்க. ஆ என்ன எல்லாம் அப்படிதான் ஆயிப்போச்சு இன்னைக்கு உலகம். அழுது புடிச்சு வாங்குற பேர் எத்தனை பேர் இருக்காங்க? ஒரே ஜிகு ஜிகு ஜிகுன்னு தான் இருக்கணும். அதாவது சும்மா சாதாரணமாக ஒரு காட்டன் ஆ அதெல்லாம் கிடையாது. என் ஃப்ரெண்டு அதை வச்சிருக்கா, நான் அதை தான் வாங்குவேன். ஏன்னா அப்படி பலவிதமாக போயிட்டு இருக்கு. எதுக்கு செக் பண்ண சொன்னேன்னா, இன்னைக்கு ஒரு அரங்கத்தில் ஆயிரம் பேர் இருக்காங்க, செக் பண்ணுங்கன்னு சொன்னா அதுல ஒரு நூறு பேர் தான் பிளைன் போட்டிருக்காங்க. தொள்ளாயிரம் பேரோட ட்ரெஸ்ஸில் ஸ்டோன் இருக்கு. ஜிகு ஜிகு ஜிகுன்னு என்னத்தையாவது ஒட்டி விட்டுறான். ட்ரெஸ்ஸில் எதுவுமே இல்லாட்டி கூட இந்த கைக்கு பட்டி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பட்டிக்கு மட்டும் ஒட்டி விட்டுறாங்க. நம்ம பிரியாணி சாப்பிடுவோம், செரிக்கணுமா இல்லையா? கைக்கு ஒட்டி விடு, அப்பதான் செரிமானம் ஆகும் அப்படின்னு ஒட்டிடுறது. இப்போ நீங்க வெயில்ல போகும்போது எப்படி இருக்கும்? இந்த ஸ்டோன் ஒட்டிட்டு போகும்போது குத்துறது ஒரு பக்கம், மேலதானே ஒட்டியிருக்கான், ஜிகு ஜிகு பளபளன்னு இருக்குமா? பளபளன்னு இருக்கும். லைட்டில் உட்காந்துருக்கோம், எப்படி இருக்கும்? பளபளன்னு இருக்கும். சரி, இது ஒரு விதமான பெரிய அலங்காரம். சரியா? நம்ம அலங்காரத்தை வெளியே காட்டாதீங்கன்னு சொல்றோம். அப்ப நம்ம சும்மா நடந்து போனாலும் அங்க யாரோ பளபளன்னு போறாங்களே என்ன அப்படின்னு பார்க்க வேண்டி வருமா வராதா? வரும். நைட்டு நடந்து போறீங்க, என்ன பளபளன்னு அப்படின்னு திரும்பி பார்க்க வேண்டி வருமானா வரும். நம்ம சாதாரண ட்ரெஸ் போட்டிருக்கும் போது, இந்த ஸ்டோன் இல்லாத ட்ரெஸ் போட்டிருக்கும் போது அப்படி யாரும் திரும்பி பார்க்க வேண்டி வராது. பளபளன்னு தெரியாது. பளபளன்னு தெரியக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை. பகல்ல சூரியனோட வெளிச்சம் வெளியே, நைட்டுல லைட்டோட வெளிச்சம். அப்ப இந்த பளபளன்னு தெரியக்கூடிய டிசைனர் ஃபர்தாக்கள் தான் இன்னைக்கு கடைக்குள்ள நிறைய விற்கிறாங்க. பிளைன் ஃபர்தா கொடுங்கன்னா பிச்சைக்காரனை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. ஒரு கடையில போய் அம்மா தாயேன்னு வியாபாரம் ஆகுற நேரத்துல பிச்சைக்காரங்க நின்னா எவ்வளவு கடுப்பாகும். போடவும் முடியாது, துரத்தவும் முடியாது, இருடா வர்றேன்டா இப்பதான்டா சோறாக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறதுன்னு அவ்வளவு கோவம் வரும். அந்த மாதிரி பிளைன் ஃபர்தா கொடுங்கன்னு கேட்டா ஃபர்தா கடைக்காரங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது. ஒரு பிச்சைக்காரனை பாக்குற மாதிரி தான் மேடம் பாக்குறாங்க. இது நேரடியாக ஒரு சகோதரி என்கிட்ட சொன்னது. ஏன்னா அது காசு கம்மி. இதை போயா கேட்டுங்க, பிளைன் ஃபர்தா யார் போடுறா? நாங்கள் எவ்வளோ டிசைன் டிசைனாக வாங்கி வச்சிருக்கோம். ஒரு ஃபர்தாவோட விலை முப்பதாயிரமாங்க. அசந்து போனேன்னா அதுக்கு பேரு பிரைடல் ஃபர்தாவாம். ஏன்னா அந்த பிரைடல்ன்ற பேர்லயே உலகத்தை வித்துடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா நீங்க? அப்படிதான் கல்யாணமானவங்க எல்லாம் அப்படியே குதூகலமா ஒரு லட்சம் ரூபாய்க்கு பிரைடல் மேக்கப் போட்டு முப்பதாயிரம் ரூபாய்க்கு பிரைடல் ஃபர்தா வாங்கி அப்படி சந்தோஷமா இருக்க ஆள் யாரு சொல்லுங்க? இவ்வளவு பேர் இருக்கீங்க கல்யாணம் முடிச்சவங்க. மேடம் வீட்டுக்கு போனாலே ஒரே சிரிப்பு தான் மேடம். அவரோட சிரிக்க வச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. ஏன்டா தங்கம், செல்லப்பட்டு, அம்முக்குட்டி, ஜுஜுஜு, மீட்டிங் போயிட்டு வர்றீங்களா, இந்தாங்க டீ போட்டு வச்சிருக்கேன் அப்படிதான் மேடம் கொடுப்பாரு. அப்படி கவனிச்சுக்குவார் மேடம். தினம் ஒரு வாய் ஊட்டி விட்டுட்டு தான் மேடம் சாப்பிடுவார். அவரா தனியா வந்து சாப்பிட மாட்டாரு, நான் இருக்கணும், எனக்கு வந்து செல்லமா ஒரு வாய் ஊட்டி விட்டுட்டு பிஸ்மி சொல்லிட்டு அப்புறம் தான் மேடம் அவர் சாப்பிடுவார். ஒரு கெட்ட வார்த்தை கோபத்துல வரவே வராது. நீ போடி உங்க அம்மா வீட்டுக்கு சொல்லவே மாட்டாரு. உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ ரூமுக்குள்ள போ, ஒரு நாள் பேச மாட்டாரு. குறுக்குல போகும்போது ரெண்டு மிதி, அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்ன எனக்கு இன்னும் லிஸ்ட் பெருசான சிரிப்பு வருது. எல்லாத்தையும் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். எங்க அம்மா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, எங்க பாட்டி ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, எங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. சொல்லுங்க, அப்படி வந்து யாராவது இருக்காங்களா? இருந்தா கை தூக்குங்க. ஏன்னா டெய்லி கொஞ்ச நேரம் உங்க வீட்டுக்காரரு வரேன் இன்ஷா அல்லாஹ் வந்து பேட்டி எடுக்கணும் உங்களை, என்ன நடக்குது இங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஏதோ சமாளிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க பல பெண்கள், வெளியே சொல்ல முடியல. ரெண்டு பிள்ளை பிறந்துருச்சு, தண்டவாளத்துல தலையை கொடுத்துட்டா இந்த பிள்ளைகளை யார் பாதுகாப்பா, அனாதையா போயிருமே. இந்த பரிதவிப்புல பல ஆயிரக்கணக்கான பெண்கள் வெளியே சொல்ல முடியாம வாழ்றாங்க. வெளியே சொல்லிட்டா கௌரவம் போயிரும், அது ஒரு பக்கம். நம்மளே நம்ம கௌரவத்தை போக்கிக்கிறதா, அது ஒரு பக்கம். இந்த நிலைமைக்கு இருக்கும்போது ஒரு லட்சம் ரூபாய்க்கு பிரைடல் மேக்கப் எதுக்கு, முப்பதாயிரம் ரூபாய்க்கு பிரைடல் ஃபர்தா எதுக்கு சொல்லுங்க, எதுக்கு? சரி, இந்த கேள்விக்கு வருவோம். நம்ம எதுக்கு ஃபர்தா போடணும்? மானத்தை மறைக்க, நம்மளோட ஷேப் வெளியே தெரியக்கூடாது, அப்படிதானே? நம்மளோட உருவம் என்னவாக இருக்குன்னு வெளியே தெரியக்கூடாது. அதனால ஒரு லூஸான ஒரு ட்ரெஸ்ஸை மேலே போத்திக்கிறோம், அதான் கணக்கு. இந்த டைப் ட்ரெஸ் நமக்கு ஈஸியாக இருக்கு மாட்டிக்கிறதுக்கு, அதனால அதை வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு முன்னாடி இந்த துப்பட்டி போட்டிருப்பாங்க, சில பேர் சேலையவே போத்தி கொண்டு வெள்ளை கலர் துணியை மேலே போத்திருப்பாங்க. அப்படியெல்லாம் இருந்தாங்க. இங்கே ஒரு அம்மா வந்திருக்காங்க துப்பட்டி. அந்த துப்பட்டியை வந்து ஒழுங்கா போட முடியல, வளையல் தெரியுது, அது தெரியுது தெரியுது, இப்போ எதுவும் தெரியாமல் போடுவோம்னு இந்த ட்ரெஸ்ஸை நம்ம வாங்கி இப்போ மாட்டிக்கொண்டிருக்கோம். என்னுடைய அழகை நான் வெளியே காட்டக்கூடாது, நான் ஒரு காட்சி பொருள் கிடையாதுங்கிறதுக்காக போடுற ட்ரெஸ் தான் இந்த ஃபர்தாவும் இந்த ஹிஜாபும். முடி கூட அதிகமான அழகு. எல்லாரும் மொட்டை அடிச்சிருந்தா நல்லா இருப்போமா? இந்த முகத்தை விட முடி அழகு, முடியோடு கூடிய முகம் பேரழகு. இப்போ அந்த முடியை கூட மறைச்சுக்கிருவோம், காட்சி பொருள் நான் கிடையாது அப்படிங்கிறதுனால தான் இதையும் மூடி மறைச்சு கொண்டு போறோம். அப்படி மூடி மறைச்சு கொண்டு போடுற இந்த ட்ரெஸ்ஸு வந்து எப்படி டிசைனர் ஆக முடியும்? அழகா நான் வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடுற ட்ரெஸ் எப்படி ரொம்ப அழகா இருக்க முடியும்? ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க், இங்கேருந்து ஸ்டோன் ஒர்க். எப்படி ஷோல்டர்லேருந்து எப்படி ஸ்டோன் ஒர்க் வைப்பீங்க? நாங்கள் தான் ஹிஜாப் போட்டுருவோம் மேடான்னு கேட்டால் ஹிஜாப் வந்து கழுத்து சுற்றி தானே போடுவோம், இங்கிட்ட ஒரு வால் தொங்கும், இங்கிட்ட ஒரு வால் தொங்கும். அப்படி போடும்போது ஷோல்டர் ஃபுல்லாக ஒர்க்கு தெரியும்ல. எவ்வளோ கால்குலேட்டிவாக பெண்களை சீரழிக்கிறான் பாருங்க. பர்தாவை போடுறது சீரழிக்கிறது இல்லாமல் ஹிஜாபோட அமைப்பு முறையும் மாற்றி நோக்கத்தை கெடுத்து, இன்னைக்கு ஹிஜாப் வந்து இருபது முறைகளில் போடுவது எப்படின்னு ட்ரைனிங் நடக்குது. மடிச்சு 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 ஏற்றிடணும், இந்த பக்கம் மடிச்சு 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 இங்கே ஏற்றி குத்திடணும், அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நான் ஒரு ஏழு எட்டு படிக்கட்டை வச்சிடணும், அவ்வளோதான் முடிஞ்சுது. நீங்க வெளியே போக மாட்டீங்களா? கைவீசி நடக்க மாட்டீங்களா? இந்த பக்கம் தெரியாதா, இந்த பக்கம் தெரியாதா? நீங்க அவ்வளோ லூஸா வந்து ஃபர்தாவை போட்டிருந்தாலும் தெரிய வேண்டிய சிலவை தெரியத்தான் செய்யும். அப்ப இதை லூஸா போடுங்க வெளியே அப்படின்னு தான் நம்ம சொல்லும் போது, அப்ப மடிச்சு மடிச்சு ஏத்திட்டான்னு அர்த்தம்.
அதுல வந்து இப்படி ஒரு கூர் வைக்கிறது. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீடு வரைங்கன்னு சொன்னா இப்படி ஒரு கூர் வைப்போம், ரெண்டு கோடு போட்டுட்டு இப்படி ரெண்டு குச்சியை வச்சோம்னா வீடு ரெடி, அவ்வளவுதான். எல்லாரும் அப்படி வரைஞ்சிருப்பீங்க. ஏன்னா இப்படி வரையாத ஆட்களே இருக்க மாட்டோம். இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு போடுவோம், இப்படி கூர் வைப்போம், கீழே ஒரு ரெண்டு கோடு போடுவோம், வீடு ரெடி. மேலே ஒரு வட்டம் போடுவோம், அவ்வளவுதான் முடிஞ்சது. எல்லாரும் மாதிரி வீடு எடுப்போம். நம்ம பிள்ளைகளை இப்ப தலைக்கு மேல வீடு கட்டுறாங்க. இப்படி இதுக்கு பேர் கூர் வைக்கிறதா. அம்மா கூர் வைமா அப்படி என்ன கூர் வைக்கணும்? கத்திரிக்காய் வைக்க போறீங்களா? கூர் வைங்க கூர் வைங்கன்னு. இல்ல அது இந்த இப்படி கூர் வைக்கிறது அப்படின்னா அப்பதான் அதுக்கு பேர் கூர் வைக்கிறதுன்னு எனக்கு தெரிஞ்சது. கூர் வச்சுட்டு அப்படியே கழுத்தை சுத்திட்டு வர்றது, பாம்பை கழுத்துல சுத்தின கணக்கா அப்படி சுத்திட்டு வந்து இப்படி ஒண்ணு விட்டுருவோம், இப்படி ஒண்ணு விட்டுருவோம், ரெண்டு பக்கமும் ரெண்டு தொங்கிட்டு கிடக்கும். அவ்வளவுதான் ஹிஜாப் முடிஞ்சது. இருபது முறைகள் இது மாதிரி இருக்கு. எப்படி மாடர்னா ஹிஜாப் போடுறது? மாடர்னா எப்படி போட முடியும்? இந்த உலகத்துல எவ்வளவு படிச்சாலும், எவ்வளவு டிகிரி படிச்சாலும், எவ்வளவு அறிவாளி ஆனாலும், எவ்வளவு நாகரிகம் வளர்ந்தாலும், எவ்வளவு சயின்டிபிக் டெக்னாலஜிஸ் வளர்ந்து வந்தாலும் ரசூல்லா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதன்படி ஃபாலோ பண்ணி போறதுல தான் வெற்றி இருக்கு. கியாமத் நாள் வரைக்கும் சொர்க்கத்துக்கு போறதுக்கு அதான் ரூல்ஸ்னு சொல்லப்படுது. எப்படி நான் ட்ரெண்டிங்கா ஹிஜாபை போடுறது? ஹிஜாப் போடுறது எப்படி ட்ரெண்டிங் ஆக முடியும்? ட்ரெண்டிங்கா இருக்கிறது எப்படி ஹிஜாபா இருக்க முடியும்? இல்ல? எனவே உங்கள் பிள்ளைகளுக்கு நம்ம போடக்கூடிய விஷயங்களை ஒரு லூஸான ஒரு பெரிய இதுக்குள்ள உள்ள புகுந்துட்டோம்னா அப்படியே ஒரு கவசத்துக்குள்ள புகுந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துருது. எதை பத்தியும் கவலை இல்லை, எதையும் இழுத்து விடணுன்ற அவசியம் இல்லை, காத்தடிச்சாலும் கவலை இல்லை, நிம்மதியா வெளியே போயிட்டு வரலாம். வீட்டுக்குள்ளே தேவையில்லை, நம்ம ஃப்ரீயா இருப்போம். அப்படிதானே? வெளியே போகும்போது உரிய கவசத்தை உரியபடி நம்ம பயன்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ்.